Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் அரிசி ரவை கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசி ரவை, சின்ன வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, துருவின தேங்காய், கொஞ்சம் கடலைப்பருப்பு. ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் கடலை நான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் கடவுள் பருப்பு சேர்த்துக்கலாம். அதோட எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பையும் பொரிய விட்டுறலாம். கடுகு வெடிச்சதும் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற அரிசி ரவையை இதோடு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கிளறி கொடுத்துடலாம். அரிசி ரவையை இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு செய்யும் பொழுது கொழுக்கட்டை நல்லா பொழு பொழுன்னு கிடைக்கும். அடி பிடிக்காமல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி ரவைக்கு ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி சேர்க்கணும். சாதாரண ரவைக்கு ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு சேர்த்தா போதும். அரிசி ரவைக்கு எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அப்போ தான் அது நல்லா வெந்து நல்லா குழஞ்சி கொடுக்கும். இந்த அரிசி ரவை கடையில் கிடைக்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். இல்லை நம்ம வீட்டிலேயே இதை கூட ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். இதுக்கு கரெக்டான பங்கில் தண்ணி ஊற்றினீங்கன்னா தான் நல்லா வெந்து கிடைக்கும். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செய்ய தெரியாதவங்க கூட இது மாதிரி மெத்தடில் ஈஸியாக செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சா நல்லா கரெக்டாக இருக்கும். குக்கர் விசில் அடங்கிருச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம் எப்படி வெந்திருக்குதுன்ட்டு. நல்ல கமகமன்னு வாசனையோட அரிசி ரவை உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இந்த உப்புமாவை வச்சு தான் இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இந்த அரிசி ரவை உப்புமாவை அப்படியே டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதுலேயே கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரிசி ரவையை இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சு கொழுக்கட்டை பிடிக்கும் பொழுது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக பொழு பொழுன்னு இருக்கும், ட்ரையாகவே இருக்காது. கடைசியாக தேங்காய் துருவலை அதோடு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட நெய் கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி மெத்தடில் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டைஜஷனுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ நறுக்கி வச்ச கொத்தமல்லி அதோடு சேர்த்துக்கலாம். எப்பவும் செய்கிற ரவை உப்புமாவுக்கு இந்த அரிசி ரவை உப்புமா இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் சாம்பார் கூட ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அரிசி ரவை உப்புமாவை ரெடி பண்ணியாச்சு. இந்த உப்புமாவை வச்சு தான் இப்போ கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம். இதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ இதை கொழுக்கட்டை செஞ்சிடலாம்.
கொஞ்ச நேரம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இது நமக்கு எந்த ஷேப்பில் நமக்கு வேணுமோ அந்த ஷேப்பில் இந்த மாதிரி கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். இப்போ கொலக்கட்டை பிடிச்சி ரெடியாக இருக்குது. வேக வைக்கிற தட்டில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கொலக்கட்டையை அதில் வச்சு அடுப்பில் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சாச்சு, வெந்துருச்சு கொலக்கட்டை. சூப்பராக நல்லா ஆவி பறக்க நல்லா வெந்திருக்குது. அரிசி ரவை கொழுக்கட்டை ரெடி. இப்போ இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக அந்த அரிசி ரவை நல்லா முத்து முத்தாக இருக்கும். நல்லா பொழு பொழுன்னு சூப்பர் சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.